அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இயற்கையை வணங்கி இன்புற்று வாழ்வோம். இயற்கையின் சக்திகள் ஏராளம், இயற்கையின் சக்திகள் ஏராளம், இன்புற்று வாழ்ந்தாலே தாராளம். எல்லாமும் கொடுத்து வாழ வைக்கும், எல்லாமும் கொடுத்து வாழ வைக்கும், எழிலாம் உலகையும் அது காக்கும். இயற்கையின் சக்திகள் ஏராளம், இன்புற்று வாழ்ந்தாலே தாராளம். எல்லாமும் கொடுத்து வாழ வைக்கும், எழிலாம் உலகையும் அது காக்கும். காற்றும் மழையும் அது கொடுக்கும், கனியும் காய்களும் தினம் கொடுக்கும். காற்றும் மழையும் அது கொடுக்கும், கனியும் காய்களும் தினம் கொடுக்கும். கீரை வகைகளை தான் கொடுத்து மூலிகை செடிகளை அது கொடுக்கும். உணவே மருந்தாய் உட்கொண்டால் உலகில் வாழ்ந்து மகிழ்ந்திடலாம். உணவே மருந்தாய் உட்கொண்டால் உலகில் வாழ்ந்து மகிழ்ந்திடலாம். இயற்கை உணவை இனித்துண்டால் பிணிகள் இன்றி வாழ்ந்திடலாம். தன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே, தன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே தாராளமாய் கொடுத்து தான் மகிழும். தன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே தாராளமாய் கொடுத்து தான் மகிழும். தரணியில் வாழும் உயிர்களினை தைரியம் கொடுத்து வாழ வைக்கும். இயற்கையை மதித்து நாம் வாழ்ந்தால் இயற்கை நமக்கு மகிழ்ச்சி தரும். இயற்கையை மதித்து நாம் வாழ்ந்தால் இயற்கை நமக்கு மகிழ்ச்சி தரும். இயற்கை செல்வம் அத்தனையும் எடுத்து கொடுத்து தான் மகிழும். இயற்கையை மதிக்கா நாம் இருந்து எல்லாவற்றையும் நாம் அழித்தால், இயற்கையை மதிக்கா நாம் இருந்து எல்லாவற்றையும் நாம் அழித்தால், இயற்கை நம்மேல் கோபம் கொள்ளும், எல்லா வழியிலும் நம்மை அழிக்கும். இயற்கை நம்மேல் கோபம் கொள்ளும், எல்லா வழியிலும் நம்மை அழிக்கும். இயற்கையை வணங்கி வாழும் வரை என்றும் இனிக்கும் இவ்வுலகம். இயற்கையை வணங்கி வாழும் வரை என்றும் இனிக்கும் இவ்வுலகம். இயற்கையை போற்றி நாம் வாழ்ந்தால் இயற்கை நமக்கும் வாழ்த்துரைக்கும்.
இயற்கையின் சக்திகள் ஏராளம், இன்புற்று வாழ்ந்தாலே தாராளம். எல்லாமும் கொடுத்து வாழ வைக்கும், எழிலாம் உலகையும் அது காக்கும். காற்றும் மழையும் அது கொடுக்கும், கனியும் காய்களும் தினம் கொடுக்கும். கீரை வகைகளை தான் கொடுத்து மூலிகை செடிகளை அது கொடுக்கும். உணவே மருந்தாய் உட்கொண்டால் உலகில் வாழ்ந்து மகிழ்ந்திடலாம். இயற்கை உணவை இனித்துண்டால் பிணிகள் இன்றி வாழ்ந்திடலாம். தன்னிடம் இருக்கும் அனைத்தையுமே தாராளமாய் கொடுத்து தான் மகிழும். தரணியில் வாழும் உயிர்களினை தைரியம் கொடுத்து வாழ வைக்கும். இயற்கையை மதித்து நாம் வாழ்ந்தால் இயற்கை நமக்கு மகிழ்ச்சி தரும். இயற்கை செல்வம் அத்தனையும் எடுத்து கொடுத்து தான் மகிழும். இயற்கையை மதிக்கா நாம் இருந்து எல்லாவற்றையும் நாம் அழித்தால் இயற்கை நம்மேல் கோபம் கொள்ளும், எல்லா வழியிலும் நம்மை அழிக்கும். இயற்கையை வணங்கி வாழும் வரை என்றும் இனிக்கும் இவ்வுலகம்.